Ambal Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வாங்க கார்த்தி.
இப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் இதில் வந்து நம்ம கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத விட இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதா, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது, காயின்ஸாக வாங்கலாமா இல்லை எந்த மாதிரி?
என்னுடைய ப்ரொஃபஷன் ரீதியாக கேட்டேன்னா நான் என்ன சொல்லிடுவேன்னாக்கா, லேண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறேன்.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து உதாரணத்திற்கு வந்து ஒரு 2 பொண்ணு ஒரு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஸோ 2 பொண்ணுக்குமே அவர் வந்து நல்லா சேஃபாக வந்து நிறையா வந்து தொழில் பண்ணி சம்பாதிச்சிருக்காரு.
ஓகே.
அவர் வந்து ஒரு 100 பவுன் 100 பவுன் நகை போடுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு நகையை போட்டுட்டு போகும், கரெக்டாக?
ம். ஆமாம் சார்.
ஓகே, எங்கேயாச்சும் போனோம்னா கௌரவமாக இருக்கும். அந்த 100 பவுன் இன்னைக்கு வந்து ரேட்டு வந்து ஒரு கிராம் வந்து ஆக்சுவலாக வந்து 13,950 ரூபா.
13 லட்சம்
அப்போ 10 கிராமுங்கிறது 1,39,000. அப்போ பவுன் கணக்கு நீங்கள் போட்டிங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இந்த இயர்லேயே 2 lakhs வந்துடும் ஒரு பவுன்.
ஒரு பவுனுக்கு.
அப்போ 100 பவுனுங்கும் போது எவ்வளோ வருது உங்களுக்கு? கிட்டத்தட்ட கோடி ரூபா வந்துடுது.
9 லேக்.
நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பொண்ணுக்கு 1 கோடி ரூபாய்க்கு வீடு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அப்போ 1 கோடி ரூபாய்க்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு 40,000 rupees minimum 30,000 to 40,000 உங்களுக்கு இன்கம் வரும்.
இன்கம் வந்துடும். ஓகே ஓகே, ஜென்ரேட்.
அந்த பொண்ணுக்கு நீங்கள் நகை போடுறது தப்புன்னு சொல்லலை, வீடாக கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
அது வந்து டபுளாக.
ஸோ அது வந்து வீடு வந்து சேஃப் ஆயிரும். ஒரு வாடகை வருமானம்னு எடுத்தோம்னாக்கா ஒரு 40,000 வரும்.
ஓகே, புரியுது புரியுது சார்.
பர் இயருக்கு வந்து பார்த்தோம்னா 4,80,000 ரூபா. 10 வருஷத்துல 48 லட்சம். இதே 10 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து நகையை போட்டு போயிட்டு வந்துட்டு நீங்கள் முன்னே ரீசேல்ஸ் பண்ணோம்னாக்கா அந்த கூலி சேதாரம் அப்புறம் எல்லாம் டெப்ரிசியேஷன், அது போக அன்னைக்கு மார்க்கெட்ல இருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
கோல்டு எல்லாம் டிப்ரிஷியேட் ஆகிடும். கண்டிப்பாக. ஓகே
பட் அதிகபட்சமாக இன்னைக்கு இருக்கிற ரேட்ல இருந்து அதுக்கப்புறம் ஹைக் ஆக வாய்ப்பு இல்லை. இது ஒரு புரட்சிகரமான வந்து ஒரு ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே, சரிங்க சார்.
பட் எப்போவுமே லேண்ட்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து
லேண்டில் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கா சார்? இப்போ வந்து கோல்டில் வந்து காயின்ஸ் வாங்கலாம், பார்ஸ் வாங்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி லேண்டில் அந்த மாதிரி வேறு ஏதாவது வெரைட்டிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா?
இப்போ வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா, லேண்டுக்கும் கோல்டுக்கும் அப்படின்னு எடுத்தோம்னா லேண்டுங்கிறது LAND, L மொதல் வந்துருதா, ஸோ 1.
ஓகே, ஃபர்ஸ்ட் இது
கோல்டுங்கிறது GOLD, தேர்டாக தான் எல்லு வருது.
ஏழு வருது. சரி.
அப்போ லேண்டு தான் ஃபர்ஸ்ட்டாக வருது. அப்போ லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஓகே
அப்போ வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே,
கோல்டு அதுக்காக வந்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு வச்சுக்கிறது நல்லது.
சேர்த்து வைக்கிறேங்க. ஓகே
அதுக்காக நீங்கள் வந்து ஒரு கால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக வாங்குனீங்கன்னா ஏதோ பார் வாங்கி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து 13,950 ரூபா ரேட் இருக்குது. அதிகபட்சமாக வந்து இயர் ரெண்டு வந்து குரு உச்சம் வரும். அப்போ வந்து ஒரு பிளானட்டை வச்சு நான் கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
அதனால் வந்து என்னுடைய கால்குலேஷன் வந்து ஒரு 20,000 பர் கிராம் வரைக்கும் நிறைய வருது.
நிறைய டிஜிட்டல் கோல்டெல்லாம் நிறைய வாங்குறேன் சார். அது
அதுவும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னோம்னாக்கா கோல்டை வாங்கி வச்சுக்கணும். முன்னே நான் ரீசேல்ஸ் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்கா கோல்டு நீங்கள் வந்து பீஸாக வாங்கி வச்சுக்கலாம்.
வாங்கி பீஸ் பீஸாக வாங்கி.
ஒன்ஸ் அகைன் நீங்கள் வந்து முன்னையும் ரீசேல் பண்ணுற மாதிரி.
இருந்தாலும் அதை கொண்டு போய் நீங்கள் வந்து பேங்க்ல வந்து பிளட்ஜ் பண்ண முடியாது.
பண்ணுவாங்க.
இன்னொரு முக்கியமானது சொல்கிறேன், 2030ல் வந்து வார் ஏதோ வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஓகே.
அப்போ நீங்கள் ஒரு கால் வந்து பேங்க்ல நீங்கள் வந்து நிறைய ரூபா நீங்கள் வச்சுருக்கீங்கன்னாக்கா, டெபாசிட்ஸாக வச்சுருந்தோம்னாக்கா கவர்மெண்ட் என்ன செய்யும்னாக்கா, நீங்கள் 1 கோடி இல்லை 100 கோடி வச்சுருந்தா கூட உங்களுக்கு 1 லேக் தான் கவர்மெண்ட்டு கொடுக்கும்.
கொடுக்கும். அதனால
ஸோ இது வந்து ரூலில் இருக்குது. அதனால வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணும்னாக்கா அந்த ரூபாயெல்லாம் எடுத்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் 1 லேக் மாத்திரம் வச்சுக்கிறோம். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓகே. ஓகே.
பட் நீங்கள் லேண்டில் வச்சுருக்கீங்க, ஒரு கால் நீங்கள் கோல்டு வச்சுருந்தா கூட அந்நேரத்துக்கு யூஸ் ஆகாது. பட் நீங்கள் அகதியாக வேற ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்தால் கூட உங்ககிட்ட லேண்ட் இருக்கும்.
ம். லேண்ட் இருக்கும். அதுக்கு
ஆனால் கோல்டை வாங்கிட்டு நீங்கள் எங்கேயும் ஊருக்கு போயிட்டு திரும்பினா கூட உங்ககிட்ட லேண்டில் அந்த கோல்டு இருக்காது.
கோல்டு இருக்காது.
அதனால கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது லெஸ்ஸாக வச்சுக்கோங்க.
ஓகே. லேண்ட்.
அப்ரிசியேஷன் வேணும்னு நினச்சிங்கனாக்கா பீஸா வாங்கி வச்சுக்கோங்க. ஆர்னமெண்டலாக போட்டு வச்சுக்கிறதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் டைம் இது கிடையாது.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் வந்து இடம் வாங்குங்க. ஈவன் நீங்கள் வீடு கூட வாங்கலாம்.
இப்போ கோல்டு மாதிரியே மார்க்கெட்ல வந்து லேண்டுமே நல்லா அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு இருக்கா சார் வாய்ப்பு?
கண்டிப்பாக கூடுங்கிறது. ஏன்னா இன்னைக்கு ரேஷ்ல அது பல மடங்கு கூடும்.
ரேஷா கூடுமா? ஓகே.
ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து நிறைய பேங்க் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா டாக்குமெண்ட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பேப்பராக இருக்கிறதெல்லாம் கோல்டு வந்து வாங்கி டன் கணக்காக வாங்கி வச்சுக்கிறாங்கங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
அது வந்து ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுனாக்கா கோல்டே வந்து ஏதோ ஒரு சிலை செஞ்சிருந்ததே உள்ளுக்குள்ள முன் முகப்புல இருந்தது அதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து தப்பு நடந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி கோவில்கள்ல இருக்கிற நகை திருடு போகுதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
அது மாதிரி இன்னைக்கு வந்து இருக்கிற மாதிரி இன் ஃபியூச்சர்ல வந்து அதற்குண்டான அமைப்பு இருப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கோல்டெல்லாம் வந்து வித்துருவோம், அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுல வந்து லேண்டாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் பேங்க்கோ இல்லைன்னா மக்களுடைய பணத்தில் வந்து லேண்டு வாங்கி வச்சுக்குவோம்.
இருக்கிற டாக்குமெண்ட்.
இல்லை ஒரு ஸ்டேஜில் வந்து கவர்மெண்ட்டே லேண்டு வாங்க ஆரம்பிச்சிடுதுன்னு வச்சுக்கோங்க.
Okay.
அப்போ லேண்டுடைய மார்க்கெட் பல பல மடங்கு கூடும்.
Okay. Okay.
மக்கள் வந்து எவ்வளவு எவ்வளவு கோல்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ, என்னுடைய கருத்து என்னன்னாக்கா ஒரு வித்தின் ஒரு 1 இயருக்குள்ள யாரெல்லாம் லேண்டு வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷம் என்னன்னா அப்படியே டபுள் டபுள் ஆயிரும்.
Okay. Okay.
இப்போ உதாரணத்திற்கு நீங்க வந்து ஒரு 5000 ரூபா ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொத்து வச்சிருக்கீங்கன்னா 10 லட்சம், 5 கோடி வச்சிருக்கிறது 10 கோடி ஆகும்.
Okay.
இது வித்தின் இயர் வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரியா. ஏன்னாக்கா கோல்டுங்கிறது வாங்குறதுக்கு வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா பாமர மக்களுக்கு உண்டான அமைப்புல வந்து போறதுக்கு உண்டானது வாய்ப்பு இல்லை.
சின்ன ரேட்டாக இருக்கா?
அப்போ ஆமா ரேட்டு வந்து கொஞ்சம், ஆனால் லேண்டு வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட் ஆகும். அப்போ நிறைய பேர் வந்து அதில் போய் இன்வெஸ்ட் பண்ண போவாங்க.
பெரிய. ஓகே.
அதனால வந்து இன்னைக்கு வந்து லேண்டு வாங்கணும்னா இன்னைக்கே வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு சரி.
ஓகே.
நெக்ஸ்ட் இயர் வாங்கணும்னா நிச்சயமாக இன்னைக்கு மாதிரி வந்து லேண்டு, அதாவது கோல்டு எவ்வளவு கூடுதோ அதே அளவு ரேஷாக வந்து உங்களுக்கு லேண்டும் கூடும்.
சார், லேண்டாக வாங்கலாமா இல்லை வீடாக வாங்கலாமா? கட்டின வீடு.
ரெண்டும் ஓகே. சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ லேண்டுங்கிறது வந்து வாங்கலாமான்னாக்கா இப்போ வாங்கிடலாம், நீங்கள் அப்புறமா வீடு கட்டிக்கலாம்.
ஓகே.
ஒரு கால் வந்து 1 இயர் கழிச்சு என்ன ஆகும்னா லேண்டுன்றது கூடும்போது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான காஸ்ட் கிட்டே வந்துடும்.
ரேஷாக கூட்டிடும் அதுக்கு.
இன்னைக்கு வந்து சிமெண்ட்டினுடைய ரேட் வந்து கோஎஃபிஷியன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2000லேருந்து 2026 வரைக்கும் பார்த்தோம்னா பார்டர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வந்திருக்கு, பெருசாக கூடலை.
ஓகே
பட் கோல்டு வந்து இன்னைக்கு ஹைக் ஆகிக்கிறது வந்து எக்கச்சக்கமாக உங்களுக்கு வந்து 2025 to 26 தான் வந்து உங்களுக்கு நல்லா கூடியிருக்கு.
ஓகே.
பட் இதே மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து 2027ல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான காஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூடியும்.
பயங்கரமாக ரேஷஸ் ஆகும்.
ஏன்னா லேண்டுனுடைய இது கூடும்போது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான காஸ்ட்டு கூட கூடும். லேபர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறதுக்கு 1300 ரூபா ஒருத்தர் வருவாங்க.
இன்ஜினியர்ஸும்
அப்போ 2027ல் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ஆகிறதுக்கு கூட உண்டான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஓகே. இல்லை அப்பார்ட்மெண்ட் சைடில் வாங்கலாமா சார்?
சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 70 லட்சம்ங்கிறது சென்னையில் வந்து ஒரு நல்ல வீடு.
ஓகே.
அதிகபட்சம் 2C நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடு உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்லேயே நல்ல மெயின் லொக்கேஷன்லேயே 3 BHK உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நல்லா இருக்குது.
ப்ரைம் லொக்கேஷன்லேயே வந்துடும்
ஏன்னா மெட்ரோ ட்ரெயின் போகிற பாதையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு 1.5ங்கிறதே நான் வந்து அதிகபட்சம் அந்த ஏரியாவிலெல்லாம் நல்ல வீடுகளும் இருக்குது.
வீடு. சரிங்க
ஈவன் சென்னையிலையுமே மதுரையிலையுமே நீங்கள் வந்து ஒரு 1C investment is a best investment. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வாங்குறதுனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஈவன் அதுவுமே உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கூடிரும்.
சார். ஆத்தரைஸ்டாக நீங்கள் ஏதாவது ப்ரைவேட் கம்பெனிஸ் ஏதாவது நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்களா?
நான் வந்து முழுக்க முழுக்க வாஸ்துபடி இருக்கிற பில்டிங் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நிறைய சென்னையில் நான் வந்து நிறைய சஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
ஈவன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த கம்பெனி தான் வந்து வாங்குங்கன்னு சொல்லலை, பட் நிறைய கம்பெனிஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க.
வேறு அவங்களுமே நல்லா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஈவன் என்கிட்ட நிறைய பில்டிங் வந்து வாஸ்துபடி பிளான் வந்து என்கிட்ட வந்து வாஸ்துபடி வாங்கிக்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அது வந்து பெரிய பெரிய நிறுவனங்களே கிட்டத்தட்ட வாஸ்துபடியே இப்போ வந்து பிளான் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த பேப்பர் சரியாக இருந்து வாங்கிக்கிறது, இன்றைக்கே அது வந்து வாங்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. But I am not a வந்து கோல்டுக்கு உண்டான not enemy.
Okay.
அதில் எப்படி சொல்லலாம்னாக்கா நகையா அல்லது நிலமானாக்கா அதுலேயுமே என்ன சொல்லுவாங்கன்னா நகைங்கிறது நான் வருது, நிலமுங்கிறது நீ. ஸோ நீயா நானான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நீங்கிறது நிலம், நீயா நானா தான் சொல்லியிருப்பாங்க, நானா நீயான்னு சொல்லலை.
அந்த மாதிரி. சரி,
ஸோ அதனால் வந்து என்னுடைய சஜஷன் நிலமோ லேண்டு வாங்குறதோ இல்லை நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கிக்கிறது, ஒரு ஆத்தரைஸ்டாக நல்லா வாஸ்துபடி இருக்கிற வீட்டை வாங்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அதிகபட்சமாக வித்தின் இயர் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது சிறப்பு.
ஃபஸ்ட்டு நீயே வருது.
Okay Karthi, okay, thank you, thank you.
Okay sir, thank you sir.